கிண்டர் சர்ப்ரைஸ் எக் சில நாடுகளில், குறிப்பாக அமெரிக்காவில் தடை செய்யப்பட்டுள்ளது. தடைக்கு காரணம் கிண்டர் சர்ப்ரைஸ் எக் சாக்லேட் முட்டைக்குள் பொதிந்துள்ள பிளாஸ்டிக் காப்ஸ்யூலில் உள்ள பொம்மையானது சிறு குழந்தைகள் அறியாமல் முழுவதுமாக வாயில் போட்டு விழுங்கி மூச்சு திணறல் ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதாக கருதப்படுகிறது. அமெரிக்காவில் தடை விதிக்கப்பட்டதற்கான முக்கிய காரணம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டு ஆம் ஆண்டின் உணவு, மருந்து மற்றும் அழகு சாதன சட்டம் என்ற சட்டமாகும். இந்த சட்டம் உண்ணக்கூடிய பொருளுக்குள் உணவாக இல்லாத ஒரு பொருளை முழுவதுமாக பொதிந்து விற்பனை செய்வதற்கு தடை விதிக்கிறது. அங்கு உள்ள சட்டத்தின் விதி, ஒரு மிட்டாயின் உண்ணக்கூடிய பகுதிக்குள் அந்த மிட்டாயை சாப்பிடுவதற்கு பயன்படாத அல்லது வெளியே தெரியாத எந்த உண்ணாத பொருளும் இருக்கக்கூடாது. உதாரணமாக ஒரு லாலிபாப் ஸ்டிக் கண்ணுக்கு தெரிவதால் அனுமதிக்கப்படுகிறது. அமெரிக்காவில் தடை செய்யப்பட்ட கிண்டர் சர்ப்ரைஸ் எக்கை சட்டவிரோதமாக விற்பனை செய்ய முயன்றாலோ, இறக்குமதி செய்ய முயன்றாலோ அல்லது விநியோகிக்க முயன்றாலோ கடுமையான அபராதங்களும் தண்டனைகளும் விதிக்கப்படலாம். ஒரு தனிநபரிடமிருந்து அல்லது நிறுவனத்திடமிருந்து பறிமுதல் செய்யப்படும் ஒவ்வொரு முட்டைக்கும் அதிகபட்சமாக இரண்டாயிரத்து ஐநூறு அமெரிக்க டாலர்கள் வரை அபராதம் விதிக்கப்படலாம். இந்த தொகை முட்டைகளின் எண்ணிக்கையை பொறுத்து மொத்தமாக மிகப்பெரிய தொகையாக மாறலாம். முதல் முறை குற்றமாக இருந்தால் வழக்கமாக அதிகபட்சம் ஓராண்டு சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம்.